அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் வழங்கி வச சொன்னார்கள் நம்முடைய உள்ளங்களை நடுங்க வைக்கக்கூடிய செய்தி காதுகளில் கேட்டு கடக்க கடக்கக்கூடிய செய்தி அல்ல நாளை மறுமையில் அல்லாஹுவின் சந்திதானத்தில் இருந்து உங்களுடைய பாதங்களை நகட்டிவிட முடியாது இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அல்லாஹ் நான்கு கேள்விகளை முன்வைப்பான் அந்த நான்கு கேள்விகளுக்கும் பதில் கூறாத வரை அல்லாஹுடைய சந்திதானத்தில் இருந்து உங்களுடைய பாதங்களை நகட்ட முடியாது அல்லாஹ் கேட்பான் நாளை மறுமையில் அல்லாஹ் உனக்கு கொடுத்த இந்த வாழ்வை எப்படி கழித்தாய் அல்லாஹ் கேட்பான் அல்லாஹ் கொடுத்த கல்வியை எந்த செயல்படுத்தினாய் கச்சா என்று அல்லாஹ் கேட்பதில்லை கச்ச கல்வியை எந்த அளவு செயல்படுத்தினாய் அல்லாஹ் கேட்பான் மூன்றாவதாக அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை எப்படி சம்பாதித்தாய் தனி கேள்வி அல்லாது அதோடு இணைந்த கேள்வி சம்பாதித்த செல்வத்தை எப்படி செலவழித்தாய் அல்லாஹ் கேட்பான் அடுத்து அல்லாஹ் கொடுத்த உடல் வலிமையை எப்படி பயன்படுத்தினாய் என்று இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகியவர் அவர்கள் சொன்னார்